தமிழ்நாட்டில் அர்த்தம் இழந்து அசிங்கப்பட்டு போன சொற்களில் ஒன்று புரட்சி. பல்லாயிரக்கணக்கானவர்கள் தங்கள் தலைவியை பார்த்ததும் ஒரே நேரத்தில் விழுந்து புரள்வது அல்ல புரட்சி. புரையோடி போன சமூகத்தை மொத்தமாக புரட்டி போடுவதற்கு பெயர்தான் புரட்சி. சோவியத் புரட்சி, சீன புரட்சி, கியூபா புரட்சி, வியட்நாம் புரட்சி, எகிப்து புரட்சி, பிரெஞ்சு புரட்சி அறிந்த நமக்கு நமக்கு பக்கத்திலேயே நடந்த தெலுங்கானா புரட்சியை பற்றி தெரியாது. கவிஞர் இன்குலாப் ஒரு முறை சொன்னார், நமக்கு தூர பார்வைதான் உண்டு, கிட்ட பார்வையே கிடையாது என்று. கடந்த இருநூறு ஆண்டுகால வரலாற்றில் தெலுங்கானா போராட்டத்துடன் ஒப்பிடத்தக்கதாய் ஒரே ஒரு இயக்கமாவது நடைபெற்றுள்ளதா என்று பசவ புன்னையா கேட்டார். ஐந்து ஆண்டுகள் நடந்த வீர தெலுங்கானா புரட்சியின் நேரடி சாட்சிகள் தோழர் சுந்தரையாவும் ராஜேஸ்வர ராவும் பசவ புன்னையாவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை நாலாம் நாள் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் நாள் வரை ஐந்தாண்டு காலம் நல்கொண்டா, வரங்கல், கம்பம் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மூவாயிரம் கிராமங்கள் கம்யூனிஸ்டுகள் வசமானது. இங்கு இருந்த கிராம நிலப்பிரபுக்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். அவர்களிடம் இருந்த நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. பத்து லட்சம் ஏக்கர் நிலம் மக்களுக்கு பிரித்து தரப்பட்டது. தொழிலாளர்கள் கூலி உயர்ந்தது. தொழிலாளர் பெற்ற கடனுக்கான கொள்ளை வட்டி ஒளிந்தது. குறைந்தபட்ச கூலி நிர்ணயிக்கப்பட்டது. அந்த கூலி ஒழுங்காக தரப்பட்டது. லட்சக்கணக்கான விவசாயிகள் தங்கள் வாழ்க்கையில் முதன் முதலாக தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டார்கள். இந்தியாவில் நடந்த, அதுவும் சென்னைக்கு அருகில் நடந்த நில உடைமை புரட்சி இது. எண்பத்தி மூன்றாயிரம் சதுர மைல் பரப்பளவு கொண்ட ஹைதராபாத் சமஸ்தானத்தில் குறிப்பிட்ட இந்த மூன்று மாவட்டங்களின் நிலம் அனைத்தும் குறிப்பிட்ட பத்து பதினைந்து நிலச்சுவாந்தார்களுக்கு சொந்தமாக இருந்தது. விஷ்ணூர் தேஷ்முக் என்ற பண்ணையாருக்கு நாற்பதாயிரம் ஏக்கர் நிலமும், சூர்யாபேட்டை தேஷ்முக்குக்கு இருபதாயிரம் ஏக்கர் நிலமும், கல்லூர் தேஷ்முக்குக்கு ஒரு லட்சம் ஏக்கர் நிலமும், பாபா சாகப்பேட்டை தேஷ்முக்குக்கு ஒரு லட்சம் ஏக்கர் நிலமும் சொந்தமாக இருந்தன. பத்தாயிரம் ஏக்கர் ஐந்தாயிரம் ஏக்கர் நிலம் கொண்ட பண்ணையார்கள் நிறைய பேர். கண்ணாரெட்டி, பிரதாபரெட்டி ஆகியோருக்கு சொந்தமாக ஒன்றரை லட்சம் ஏக்கர் நிலம் இருந்தது. ஒரே ஒரு மாந்தோப்பு மட்டும் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர். இந்த பண்ணையார்கள் விவசாய தொழிலாளிகளை நாயினும் கேவலமாக நடத்தினார்கள். கூலியே இல்லாமல் வேலை பார்க்கும்படி கட்டாயப்படுத்தினார்கள். அப்படியே கூலி தந்தாலும் அது ஐந்து பேர் உள்ள குடும்பத்துக்கு ஒரு ஆள் சாப்பிடக்கூட காணாது. நிர்ணயிக்கப்பட்ட கூலியையும் ஒழுங்காக தருவதில்லை. கூலி கேட்டால் கடன் தருவது, கடனுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு குட்டி என்று போட்டு எல்லா தொழிலாளர்களும் கடன்காரர்களாக ஆக்கப்பட்டு இலவசமாக வேலை பார்க்க கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். வாகனங்கள் அதிகம் இல்லாத காலத்தில் பண்ணையார்களின் குடும்பத்தினர் செல்ல பல்லக்குகளை தூக்க வேண்டும். குதிரை வண்டிகளில் அவர்கள் போனால் குதிரைக்கு முன்னால் இவர்கள் ஓட வேண்டும். சமையல் செய்து கொடுப்பவர்களுக்கு கூலி கிடையாது. சலவை தொழிலாளர்கள் இலவசமாக துணி துவைத்து தர வேண்டும். நாவிதர்கள் தினமும் வந்து பண்ணையார்களின் காலமைக்கு விட வேண்டும்.
பண்ணையார் தூங்கிய பிறகுதான் அவர் தங்கள் வீட்டுக்கு போக முடியும். கூலி தொழிலாளர்களின் மனைவிகள் தங்களது விருப்ப நாயகிகளாக நிர்ணயித்துக் கொண்டு பலாத்கார பந்தாட்டங்களை பண்ணையார்கள் ஆடினார்கள். ஒரு பண்ணையார் தனது மகளுக்கு திருமணம் ஆகிறது என்றால் அந்த பெண் தனது கணவர் வீட்டுக்கு போகும்போது விவசாய கூலி தொழிலாளிகளின் குடும்பத்தைச் சேர்ந்த நாலைந்து பேரை அடிமை பெண்களாக அனுப்பி வைப்பார்கள். அதாவது வரதட்சணையில் இப்படி ஒரு கேடுகட்ட சீரும் இருந்திருக்கிறது. மொத்தத்தில் நிலம் இருந்தவன் அந்த கிராமத்து மக்களை பணமே கொடுக்காமல் குத்தகைக்கு எடுத்து வைத்திருந்தான். ராவி நாராயண ரெட்டி, பந்தமில்லா ரெட்டி என்ற இரண்டு இளைஞர்கள் ஆந்திர மகாசபை என்ற அமைப்பை தொடங்கி இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்தார்கள். இவர்களே பின்னர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டார்கள். அடிமைத்தனத்துக்கு எதிராக கிராம மக்களை இவர்கள் தூண்டினார்கள். ஒரு சில கிராம மக்களை சேர்த்தால் எதிரியை சமாளிக்க முடியாது என்பதால் பத்து பதினைந்து கிராமங்களை ஒரே நேரத்தில் ஒன்று கூட்டினார்கள். இந்த மக்கள் கத்தி கம்பு எடுத்துக்கொண்டு மற்ற கிராமங்களுக்கு போவது, நிலப்பிரபுக்களின் களஞ்சியங்களை உடைப்பது, தானியங்களை எடுத்து அந்த கிராமத்து மக்களுக்கு விநியோகிப்பது என்று கிளம்பினார்கள். கிராம படைக்குழு, கொரில்லா குழு ஆகிய குழுக்களும் எல்லா கிராமங்களிலும் அமைக்கப்பட்டன. நாட்டு துப்பாக்கி, ஈட்டி, கத்தி ஆகியவற்றை வைத்திருந்த இவர்கள் தேசிய கொடியையும் செங்கொடியையும் ஏந்தினார்கள். நான் கொரில்லா படையில் சேர்ந்திட உறுதி ஏற்கிறேன். சுரண்டலாட்சி மறைந்து மக்களாட்சி மலர்ந்திடும் பொருட்டு அயராமல் உழைத்திட உறுதி ஏற்கிறேன். என் கடன் போராடுதல், எதிரியை அழித்தல், மக்களுக்கு உதவுதல். ஆயுதங்கள் உயிரை விட மேலானவை. ஆயுதங்களை பெற்றிடவும் பாதுகாக்கவும் என் உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஒருபோதும் கோழையாக மாட்டேன், எதிரிக்கு பணியவும் மாட்டேன். சுடர்விடும் தியாக தீபங்களின் உதாரணத்தை பின்பற்றி நடப்பேன். செங்கொடியின் முன்னால் இவ்விதம் உறுதியேற்கிறேன் என்று சபதம் எடுத்துக் கொண்டார்கள் கம்யூனிஸ்டுகள். தெலுங்கானா ஆயுத போராட்டமும் அதன் படிப்பினைகளும் என்ற நூலில் தோழர் பி சுந்தரையா வர்ணிக்கும் வரலாற்றில் வரும் மனிதர்கள்தான் உண்மையான புரட்சி தலைவர்கள், உண்மையான புரட்சி தலைவிகள். எர்ராசத்திரம் என்ற போராளிக்கு காட்டுக்குள் நடந்து போகும்போது பாம்பு கடித்து விடுகிறது. அவரை காப்பாற்ற மற்ற தோழர்கள் துடிக்கிறார்கள். அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. தோழர்களே, உங்களையெல்லாம் நிரந்தரமாக பிரிந்து செல்கிறேன். இதோ என் துப்பாக்கி, போலீஸ் கையில் இதை சிக்க விடாதீர்கள். எதிரியை நிர்மூலமாக்க இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் விடைபெறுகிறேன் என்று சொல்லிவிட்டு செத்து போனார். இப்படி பல நூறு வீரர்களின் மரணத்தில் நடந்தது தெலுங்கானா புரட்சி. போராட்ட காலத்தில் பிறந்த மகனை தனது உறவினர்கள் இல்லத்துக்கு அனுப்பிவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய பிறகு நான் தான் உன் அம்மா என்று சொல்லாமல் வாழ்ந்த வளர்ந்த பத்மாவின் வாழ்க்கையை விட புரட்சி என்ன இருக்க முடியும்? ஐந்தாண்டு காலம் இந்த போராளிகள் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற போர் தந்திரங்களை கவனியுங்கள். எந்த கொரில்லா போராளியும் பகலில் கிராமத்துக்குள் தங்கக்கூடாது. தங்கினால் கிராமத்தை சுற்றி காவல் ஊழியர்களை நிறுத்த வேண்டும். எதிரி தாக்கினால் ஓடக்கூடாது. ஓடினால் நீங்கள் தான் முக்கிய தோழர் என்பதை எதிரி தெரிந்து கொள்வான்.
கூட்டமாக நடந்து போகக்கூடாது. குழு குழுவாக பிரிந்து நடக்க வேண்டும். பேசிக்கொண்டே நடக்கக்கூடாது, பாடக்கூடாது. இரவில் சிகரெட் பிடிக்கக்கூடாது. எல்லோரும் மாற்று பெயர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்தினரை பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒருபோதும் தனியாக செல்லாதீர்கள். எந்த ஊரில் இருந்து கிளம்பினாலும் எங்கே செல்கிறேன் என்று சொல்லாதீர்கள். யாரையும் நீங்கள் தங்கியிருக்கும் இடத்துக்கு வரச் சொல்லி சந்திக்காதீர்கள். வேறு இடத்துக்கு வரச் சொல்லி நீங்கள் அங்கே போய் பாருங்கள். எப்போதும் நூறு ரூபாய்க்கு மேல் வைத்திருக்க கூடாது. ஊருக்குள் வரும் பிச்சைக்காரர்கள், வியாபாரிகள், புதியவர்கள் மீது ஒரு கண் இருக்கட்டும். உடுத்தும் உடை, பேசும் மொழி, பேச்சு முறை ஆகியவற்றால் நீங்கள் மக்களிடம் இருந்து வேறுபட்டு தெரியக்கூடாது. நமக்கு ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் அல்ல, பனிரெண்டு மணி நேர இரவுதான். நமது நடவடிக்கைகளில் இரவை பகலாக்கவும் பகலை இரவாக்கவும் வேண்டும். ஊர்க்காரரை போல முடிவெட்டி கொள்ள வேண்டும். மேல் சட்டையை கழற்றி விடுங்கள். கடிதங்கள் பிடிபட்டால் மென்று முழுங்கி விடுங்கள். எதையும் பைகளில் கொண்டு போகக்கூடாது. துணி மூட்டைகளில் கொண்டு செல்லுங்கள். பாம்பு தேள்கடி வைத்தியம் தெரிந்திருக்க வேண்டும். தீப்பெட்டி பிளேடு வைத்திருக்க வேண்டும். புதியவர்களிடம் அரசியல் பேசக்கூடாது. சாதாரண விஷயங்களை பேசலாம். எவ்வளவு அப்பாவிகளாக காணப்படுகிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக உங்களது கடமையை செய்ய முடியும். பீடி சிகரெட் பிடிக்க நேர்ந்தால் அதன் துண்டுகளை அழித்து விட வேண்டும். கடிகாரம் அணியக்கூடாது. அதை பையில் வைத்துக் கொள்ளலாம். சோப்பு போட்டு துணி துவைக்க கூடாது. உடைகளில் சோப்பு வாசனை வந்தால் போலீஸ் கண்டுபிடித்துவிடும். வறுத்த பருப்பு, பொட்டுக்கடலை போன்ற கெட்டு போகாத உணவு பண்டங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். மறுநாளுக்கு தேவையான தண்ணீர் கைவசம் இருக்க வேண்டும். வெள்ளை போர்வை, வெள்ளை துண்டு பயன்படுத்தக்கூடாது. விடியும் வரை தூங்கக்கூடாது. குரட்டை விடக்கூடாது. இருமல் வந்தால் துணியால் வாயை பொத்தி அடக்க வேண்டும். வாசனை திரவியங்களை உபயோகிக்க கூடாது. பண்டிகைகளுக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடாது. இப்படி ஏராளமான ரகசிய செயல்பாட்டு வழிமுறைகளை பின்பற்றி நடந்தது தெலுங்கானா புரட்சி. கம்யூனிஸ்டுகள் உழவர்கள் என்று நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மூன்றாண்டு காலம் காவல்துறை முகாம்களில் அடைக்கப்பட்டார்கள். ஐம்பதாயிரம் பேர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அதேபோல் பண்ணையார்களில் பெரும்பாலானவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளியேறி நகரங்களில் குடியேறினார்கள். கூலி ஒழுங்காக தரப்பட்டது. கூலி இல்லாமல் வேலை வாங்கும் கொடுமை ஓரளவு நின்றது. சுரவரம் பிரதாப் ரெட்டி என்ற பண்ணையார் சொன்னார், அடிமைகளாக இருந்த மக்களை இந்த கம்யூனிஸ்டுகள் வீரர்களாக மாற்றிவிட்டார்கள். சூன்யத்திலிருந்து மாவீரர்களை படைத்து விட்டார்கள். இப்படி செய்வதற்கு இந்த கம்யூனிஸ்டுகளிடம் என்ன இந்திரஜாலம் இருந்தது, என்ன மகாமந்திரம் இருக்கிறது என்று கேட்டார். உழைப்பை மதித்தலே இந்திரஜாலம், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தருதலே மகாமந்திரம்.